الله الرحمن الرحيم. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء. மரியமுடைய மகன் ஈசாவை பார்த்து அவர்களுடைய தோழர்களான ஹவாரியூன்கள் கேட்டார்கள், ஈசா நபி அவர்களே, வானத்திலிருந்து இறைவனிடத்திலிருந்து உணவை உங்களால் இறக்கி வைக்க முடியுமா என்று கேட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா, இறைவா, வானத்திலிருந்து என்னுடைய உம்மத்தை சார்ந்த ஹவாரியூன்களுக்கு உணவை இறக்கி வைப்பாயாக. அப்படி நீ இறக்கி வைக்கப்பட்ட அந்த உணவிலிருந்து இவர்கள் புசித்து அன்றைய நாளை ஈதல்லி அவ்வலினா வ ஆஹரினா, எங்களில் முன்னவர்களுக்கும் எங்களில் வரும் பின்னவர்களுக்கும் ஒரு பெருநாளாகவும் அந்த தினத்தை ஆக்கி வைப்பாயாக என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இந்த ஹவாரியூன் என்பவர்கள் யார் என்று சொன்னால், ஈசா நபி அவர்கள் மீது யக்கீன் கொண்டு ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள் ஹவாரியூன்கள். இன்றைய கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர்களுடைய முன்னோர்கள் ஹவாரியூன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நபிகள் நாயகத்திற்கு சஹாபாக்கள் உறுதுணையாக இருந்தார்களோ, எல்லா நேரங்களிலும் பக்கபலமாக இருந்தார்களோ, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சீடர்களான ஹவாரியூன்கள் எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்களாக இருந்தார்கள். இந்த ஹவாரியூன்களில் பெரும்பாலான மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நலிவடைந்தவர்கள், கண் பார்வையற்றவர்கள், குஷ்டரோகிகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இது போன்ற மக்களுக்கு சேவையை செய்யக்கூடியவர்களாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. தன்னுடைய அற்புதத்தை கொண்டு அவர்களுக்கு குணமளிக்கக்கூடிய தன்மை இருந்தது. நிறைய வாலிபர்கள் இருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஹவாரியூன்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இதில் இந்த ஹவாரியூன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பலஸ்தீன் பெத்லஹம்ல யூத மதம் சற்று குறைந்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய யக்கீன் கொண்ட யூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா நிறைய அட்டூழியங்கள் செய்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் மாமாவை கொன்றார்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றார்கள், இவன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொல்ல திட்டமிட்டார்கள். இப்படி இந்த ஹவாரியூன்கள்லாம் சேர்ந்து அதோட யூதர்களும் நடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். முனாஃபிகீன்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, நடிக்கக்கூடியவர்கள். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நிறைய அந்த அற்புதத்தை பார்த்து மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த இஞ்சில் மதத்தை, அந்த இஞ்சில் வேதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சூழல்ல என்ன செய்கிறாங்கன்னா, யூதர்கள் அதில் சில பேர் நீங்கள் அவர்களும் கேட்டார்கள், இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை அவங்களால செய்ய முடியுமா அப்படின்னு. இந்த நிகழ்வு எப்போ நடக்குதுன்னு சொன்னால், ஒரு மாத காலம் நோன்பு வைத்ததற்கு பிறகு எல்லா ஹவாரியங்களும் அல்லாஹுடைய கட்டளையான நோன்பு நோக்கிறாங்க. நோன்பு நோற்றதற்கு பிறகு இந்த சம்பவம் நடக்குது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறாங்க, வானத்திலிருந்து உணவு இறக்கப்பட்டது. அந்த உணவை ஹவாரியூன்கள் சாப்பிட்டார்கள். அந்த கூட்டத்திலே இருந்த குஷ்டரோகிகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் அனைவரும் குணமாகிறது. இப்படியாக அற்புதங்கள் நிகழ நிகழ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லோருமே பின்பற்றக்கூடிய, கூட்டம் கூட்டமாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ யூதர்கள் என்ன செய்கிறாங்க, பைத்துல் முகத்தஸுக்கு வந்து வருஷத்தில் ஒரு பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது எந்த நாள்னு சொன்னால் முஹர்ரமுடைய 10வது நாள், ஃபிரௌனிடத்திலிருந்து விடுதலை கிடைத்த நாள். அந்த வருஷம் பெருநாளைக்கு யூதர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, பலஸ்தீன்ல பைத்துல் முகத்தஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வணக்க ஸ்தலத்திற்கு செல்லும் பொழுது கூட்டம் குறைஞ்சி போச்சு. இப்போ அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, இந்த ஈசா நபி என்னைக்கு வந்தாரோ அதிலிருந்து யூத மதம் சற்று சற்று கொஞ்சமாக அழிந்து கொண்டு மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமாக ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஈமான் கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை முயற்சி செய்யப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா வானத்திலே உயர்த்திட்டான். ஆக்சுவலி கிறிஸ்டின்கள் ஈசா நபியை பின்பற்றக்கூடிய மக்களுடைய பெருநாள் என்பது இந்த பெருநாள் தான். எந்த பெருநாள்? எந்த நாள் அல்லாஹு தாலா நோன்பு வைத்து பிறகு வானத்திலிருந்து உணவை இறக்கி வைத்தானோ அதுதான் பெருநாள். ஆனால் அந்த பெருநாள் சரித்திர வரலாற்றில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு விட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு விட்டது. பிறகு அந்த பெருநாள் என்பது என்னன்னு அவங்க தெரியாமல் அந்த சமூகத்தில் ஆக்கிட்டாங்க. இப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது வந்து இந்த பெருநாள் என்பது ரம்ஜானாக இருக்கலாம், நாம் கொண்டாடக்கூடிய ரம்ஜானுடைய தினத்தில் இருக்கலாம், அல்லது பக்ரீத்தாக கூட இருக்கலாம். அந்த நேரங்களில் கூட அந்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கலாம். ஏன்னா யூதர்கள் வந்து முஹர்ரம் பிறை 10 அன்று தான் அந்த பெருநாளை கொண்டாடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அவங்க திட்டம் போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் முஹர்ரமுக்கு முன்னாடி ரமலானோ அல்லது துல் ஹஜ்ஜோ இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இவருடைய பெருநாள் இருந்திருக்கலாம். காலப்போக்கில் அந்த பெருநாள் என்ன செய்யப்பட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு மத்தியில் மறக்கடிக்கப்பட்டது. அப்போ கிறிஸ்மஸ்ன்னு கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொன்னால் கிறிஸ்மஸ் மேற்கோள் காட்டி கொண்டாடப்படக்கூடியது வந்து ஈசா அலை இஸ்லாம் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஈசா அலை இஸ்லாம் டிசம்பர் 25 தான் பிறந்தாங்களா, கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்களேன்னு சொன்னால் அதுலேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. குரானில் அல்லாஹு தாலா மரியம் அலை இஸ்லாம் அவர்கள் ஈசா நபியை பெற்றெடுக்கும் பொழுது கடுமையான கோடை காலம். ஏன்னா ஈசா அலை இஸ்லாம் அவர்களை வந்து பெற்றெடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் மரியம் அலை இஸ்லாம் அவர்களை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், கர்ப்பமுற்று ஈசா நபி பிறக்கக்கூடிய நேரத்தில் பேரித்தம்பலத்தை வஹுஸி இலைக்கு பிஜிதுஇ நகலத்தி, பேரித்தம்பல மரத்தை உழுக்கு, அதிலிருந்து ஈரப்பதம் உள்ள ஃப்ரெஷ்ஷான பேரித்தம்பலம் உங்களுக்கு கிடைக்கும், அதை சாப்பிடுங்கள்னு அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னான்ல. இந்த ஈரப்பதமுள்ள பேரித்தம்பலம் என்பது கோடை காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும், அது குளிர்காலத்தில் கிடைக்காது. எனவே ஈசா நபி அவர்கள் பிறந்த அந்த சம்பவம் கடும் கோடை காலத்தில் தான் நிகழ்ந்திருக்குமே தவிர அது குளிர்காலமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சரித்திர ஆய்வாளர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சரி, அவங்க எப்போ வேணாலும் கொண்டாடிட்டு போட்டோம் நினைச்சிருத்து, அது என்னைக்குன்றதை நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்தவ உலகமே சொல்லி காட்டுகிறது. பைபிளிக்கல் எவிடன்ஸ், No show Jesus Christ was not born on December 25. December 25 தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. History convincingly shows that December 25 was not date for Christmas. 25 December அன்று கிறிஸ்மஸ் கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இது கிறிஸ்துவ உலகம் சொல்லப்படக்கூடியது, போப்புகளால் சொல்லப்பட்ட செய்தி. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, Doubt around whether Christmas had been trying to steal, அதாவது குளிர்காலத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதே ஒரு சந்தேகத்துக்குரியது. அப்போ எப்போ அந்த கிறிஸ்மஸ் உருவாச்சுன்னு சொன்னால் 336ஆம் நூற்றாண்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களாக ஒரு தேதியை கணக்கிட்டு இது கிறிஸ்மஸாக இருக்கலாம் என்று என்ன செய்கிறாங்க, யூகித்து தான் இந்த கிறிஸ்மஸை அவர்கள் உலகத்தில் அவர்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் அவர்கள் பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பதாக வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் 2000 வருடத்தினுடைய இந்த பாரம்பரிய வரலாறு பாதுகாக்கப்படாமல் பிறகு 336வது செஞ்சுரியிலே தான் Christmas on December 25 in 336 செஞ்சுரியில தான் என்ன செய்கிறாங்கன்னா டிக்ளேர் பண்ணுறாங்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்மஸாக அப்படி என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இஸ்லாம் முஸ்லீம் அல்லாஹ் தாலா நமக்கு இஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். ரமலான் 30வது பெருநாள் கொண்டாடுகிறோம், பக்ரீத் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் 5000 ஆண்டு பழமையான வரலாறை ஒரிஜினாலிட்டியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை வைத்து அல்லாஹ் நமக்கு பெருநாளை கொடுத்திருக்கின்றான். அப்போ 5000 ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு வரலாற்று உண்மையை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்து உண்மையான பெருநாளை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இன்று உலகத்தில் மற்ற மக்களால் கொண்டாடப்படக்கூடிய எந்த பெருநாளுக்கும் முந்திய வரலாற்று ஆதாரங்கள் இல்லை.